தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி சங்கங்கள் இணைந்து இந்த பிரஸ் மீட்டு கொடுக்குறோம். இதில் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க வேண்டும். 11 மாதமாக நிறுத்தப்பட்டிருக்கு இடி ரேட்னால, அதை திறக்க வேண்டும். அதே மாதிரி அதிகமான சவுடு குவாரிகளை திறக்க வேண்டும். அது ஒரு மூலப்பொருளாக இப்போது பில்டிங்க்கு இருக்குது. இது இல்லாத அதிக பாரம் ஏற்றக்கூடிய குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஏற்றுபவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை ஓட்டுநர் மீது ஹிட் அண்ட் ரன்னு 10 ஆண்டு சிறை, 7 லட்சம் ரூபாய் அபராதம் என்ற மத்திய அரசு புதிய சட்டத்தை மாநில அரசு அழுத்தம் கொடுத்து நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற 8/8/2024 அன்று தமிழக முதல்வர் அவருடைய கனிவான கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் அன்று ஆர்ப்பாட்டம் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் காலை 11 மணிக்கு அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதை அனைத்து சென்னையை சுற்றி இருக்கிற அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த போராட்டத்தில் இருக்கோம். மறுநாள் 9ஆம் தேதி திருச்சியில் இதே கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் நடைபெறுது. ஆகவே அரசு முன் வந்து, நீர்வளத்துறை முன் வந்து அரசு உடனடியாக மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். ஏன்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படாத வகையில் திறக்க வேண்டும். இது இல்லாத அரசு இதனால் ஒரு ஆண்டுக்கு 25,000 கோடி ரூபாய் வரும். டாஸ்மாக் போன்று சிறப்பு அதிகாரி போட்டு ஏன் அரசு இந்த கனிமத்திலிருந்து வருவாயை ஏன் ஈட்டக்கூடாது? அதன் மூலம் லாரி உரிமையாளருக்கு லோடு கிடைக்கும், மக்களுக்கு மணல் கிடைக்க, தரமான மணல் கிடைக்கும் என்ற கோரிக்கையை முதலுக்கு வச்சு இந்த கோரிக்கைகளை திறக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை.